பாடுபடும் தொழிலாளரின் துன்பம் பறந்திடச் செய்து நாட்டிலே காடுகளைந்து கழனி உழுந்து, காடுகளைந்து கழனி உழுந்து கதறிடும் உழவன் கண்ணீர் துடைக்க ஓடி வருகிறான் உதய சூரியன், ஓடி வருகிறான் உதய சூரியன்.
அன்பார்ந்த நேயர் பெருமக்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் கண்ட கலைஞர் இன்றைக்கு அனைவரையும் சந்திப்பதிலே மகிழ்கிறேன். இன்றைக்கு ஒரு உற்சாகமான நாள். நேயர்கள் அனைவரையும் நெல்லைக்கு அழைத்து செல்ல விரும்புகிறேன். 1964 ஒவ்வொரு மாவட்டத்திலும் இந்திய எதிர்ப்பு மாநாடு நடத்துக தம்பி என்று மாவட்ட செயலாளர்களுக்கு கட்டளையிட்டார் அறிஞர் அண்ணா. அந்த அடிப்படையிலே நெல்லை மாவட்ட இன்றைக்கு இருக்கிற 3 மாவட்டங்களை சேர்ந்து ஒருங்கிணைந்த நெல்லை மாவட்டமாக இருந்தது. நெல்லை, தூத்துக்குடி, தென்காசி, இந்த மூன்றும் இணைந்த ஒருங்கிணைந்த மாவட்டமாக இருந்தது. அதனுடைய மாவட்ட செயலாளர் MS Sivasamy அவர். ஆகவே ஒரு செப்டம்பர் அக்டோபர் என்று நினைக்கிறேன். அந்த நிலையிலே மாநாடு பேட்டையிலே நடைபெறுவதாக விளம்பரம். ஆனால் ஊர்வலம் காலையிலேயே துவங்கும். 10, 10:30 மணிக்கு ஊர்வலம் துவங்கும். மாலையிலே மாநாடு பேட்டையிலே நடைபெறும் என்று விளம்பரம். நான் அப்பொழுது கல்லூரியிலே படித்துக் கொண்டிருந்து காலாண்டு தேர்வு விடுமுறை என்று நினைக்கிறேன். வீட்டிலே இருந்தேன். அங்கே கிராமத்தில் இருந்து உற்சாகத்தோடு பாளையங்கோட்டைக்கு சென்றேன். இந்திய எதிர்ப்பு மாநாடு ஊர்வலம் அல்லவா, நூற்றாண்டு மண்டபத்தில் அருகிலே ஊர்வலம் துவங்குகிறது. ஆகவே அதுக்கு பக்கம் எதிர்புறம் இருக்கிற அந்த மைதானத்திலே நாங்கள் ஒரு 500 பேர் கூடியிருக்கிறோம் தொண்டர்களாக. திடீரென்று 10:30 மணி இருக்கும். கலைஞர் அவர்கள் வந்தார்கள். அப்பொழுது அவருக்கு வயது சரியாக 40, இளைஞர். வந்து காரை நிறுத்தி கட்சி தலைமையிடத்திலே ஏதோ கேள்விகள் கேட்டார்கள். சரி, ஊர்வலத்தை துவக்கி விடுவோம் என்று அவரும் திருவண்ணாமலை பாபு சண்முகம் என்று நினைக்கிறேன், அவரும் அந்த ஊர்வலத்திலே தலைமை தாங்குகிறார். அவர்கள் ஜீப்பிலே ஏறி நிற்கிறார்கள். ஊர்வலம் துவங்குகிறது. நான் பக்கத்தே அவர் ஜீப்பிலே அவர் அருகிலே நின்று பார்த்து கொண்டே கூடவே செல்கிறேன். அவரை பார்க்கிற ஆர்வத்திலே துவக்கத்திலிருந்து இருந்தேன். மிக அருகிலே அவர் கைகளை அசைத்து நூற்றாண்டு மண்டபம் சென்று அது பிறகு காளிமார்க், அப்படியே முருகன்குறிச்சி பாலம், கதீட்ரல் எல்லாம் தாண்டி ஊர்வலம் சென்று கொண்டே இருக்கிறது. ஊர்வலம் ஒரு இடத்தை விட்டு இன்னொரு இடம் செல்வதற்கு அரை மணி நேரம், முக்கால் மணி நேரம் ஆகிறது.
2 மணிக்குத்தான் நெல்லை நகர்மன்றத்து அலுவலகம் முன்னாலே வந்தது. அதற்குள் கூட்டம் ஏராளமாக திரண்டு விட்டார். நான் ஆரம்பத்திலே அவர்களோடு அந்த ஜீப்பிலே அவர்களுடைய அழகினை பார்த்து ரசித்தவாறு, கையசைக்கின்ற அந்த கரமசைக்கிற காட்சிகளை பார்த்து ரசித்தவாறு ஒரு 19 வயது பாலகராக நான் பக்கத்திலே இருந்து கோஷமிட்டுக் கொண்டே செல்கிறேன். ஊர்வலம் சரியாக 4, 4:30 மணி இருக்கும் பேட்டையிலே அடைகிறோம். சென்டனரி ஹால் பாளையங்கோட்டை நூற்றாண்டு மண்டபத்துக்கும் பேட்டைக்கும் என்னுடைய யூகம் சரியாக இருக்குமானால் 10 மைலாவது இருக்கும். ஆகவே அவ்வளவு தூரம் அவர் யாருக்கும் அந்த களைப்பு இல்லை. நான் அன்றைக்கு தான் நம்முடைய தொண்டர்களை பார்த்தேன். எவ்வளவு உற்சாகமாக, ஆவேசமாக, ஆர்வமாக ஆடல் பாடலோடு அண்ணா வாழ்க, அண்ணா வாழ்க, அண்ணா வாழ்க, அண்ணா வாழ்க என்று ஒரு ரிதமேட்டிக்காக ஒரு ஆட்டம் ஆடிக்கொண்டு, கைதட்டி கொண்டு, கும்மி அடித்துக் கொண்டு, அதில் ஒரு வட்ட குலவை ஏற்றுக் கொண்டெல்லாம் அது கழக கண்மணி தன்னுடைய வயதையே மறந்து விடுவார். 50 வயது 60 வயதிலும் பல்கி அடிப்பார்கள், சிலம்பாட்டம் ஆடுவார்கள், அந்தர் பல்கி அடிப்பார்கள் என்றெல்லாம் பார்க்கிற பொழுது அந்த கழக கண்மணிகள் இன்றைக்கு அவர்கள் 80 வயது 90 வயது இருக்கலாம். அந்த இளைஞர்களை நான் பார்த்து ஆச்சரியப்பட்டு போனேன். அவ்வளவு உற்சாகத்தோடு வந்தார்கள். எந்த களைப்பும் இல்லை. மதியம் எங்கே சாப்பிட்டதாக எங்களுக்கு நினைவில். ஊர்வலம் போகின்ற கலைஞர் போகிறார். அந்த உற்சாகத்திலேயே அவரை பார்த்து கொண்டே உற்சாகத்திலே நான் நடந்து போகிறோம். பேட்டையிலே 4:30 மணி 5 மணிக்கு அங்கே அப்பொழுதுதான் பொருத்தமான நேரத்துக்கு பொருத்தமான பாடல் அழைக்கின்றார் அண்ணா என்ற பாடல் அங்கே நாகூர் எஸ் ஏ முரசு நாகூர் அலிபாவின் பாடல் ஒலித்துக் கொண்டே இருக்கிறது. உற்சாகமாக எல்லாரும் போய் அதுக்கு பிறகுதான் ஆசுவாசப்படுத்திக் கொண்டு அந்த களைப்பு அதுக்கு பிறகுதான் தெரிகிறது. மாநாடு 6 மணி 7 மணிக்கு துவங்குகிறது. அதை வரவேற்பு ஆற்றுவது எனக்கு உள்ள நினைவு சரியாக இருக்குமானால் கலைஞர் அவர்களால் வரவேற்பது என்று நினைக்கிறேன். அன்றைக்கு பார்த்து மாவட்ட செயலாளர் எம் எஸ் சிவசாமி அண்ணன் அவர்கள் எப்பொழுதுமே மாவட்ட செயலாளர் என்றால் வீராவேசமாக பேசுவார்கள். மதுரை முத்தண்ணன் என்றாலும் சரி, அன்பிலையா என்றாலும் சரி, முகவை எஸ் எஸ் தென்னரசு என்றாலும் சரி, நம்முடைய எம் எஸ் சிவசாமி அண்ணன் என்றாலும் வா பார்க்கலாம் என்ற முறையிலே ஒரு தோரணையோடு பேசுவார்கள். ஏனென்றால் அவர் தொண்டர்களுக்கும் உற்சாகம் ஊட்ட வேண்டும், எதிரிக்கும் பதில் சொல்ல வேண்டும். என்றால் அண்ணா சாத்வீகமானவர், சாந்தம் உடையவர். அவர் எந்த விதமான ஒரு கோபவேசமாக பேச மாட்டார். ஆகவே அந்த பொறுப்பை இவர்கள் எடுத்துக்கொள்வார்கள். பிறகு அண்ணாவிடத்துடைய அந்த கண்டிப்பையும் ஏற்றுக்கொள்வார்கள், பிறகு திருத்திக் கொள்வார்கள். ஆனால் அன்றைக்கு எம் எஸ் சிவசாமி அண்ணன் மிக அருமையாக பேசினார். அவர்தான் இந்த திருவிளையாடலிலே நீங்கள் நக்கீரனுக்கும் தருமிக்கும் உள்ள செண்பகப்பாண்டியனுக்குள்ள உரையாடல் கேட்டிருப்பீர்களோ அதை அன்றைக்கு எம் எஸ் சிவசாமி அண்ணன் 64லேயே, அதாவது திரைப்படத்தில் பின்னாலே தான் வந்தது, 64லே அதை சொன்னார். சங்கருப்பது எங்கள் குலம், சங்கரனார்க்கு ஏது குலம், சங்கை அறிந்துண்டு வாழ்ந்தால் வாழ்வரே உன்போல் இறந்துண்டு வாழ்வதில்லை என்றெல்லாம் அந்த அந்த உரையாடலை தொடர்ச்சியாக ஒரு 5-6 நிமிடம் அந்த இலக்கியத்திலே அவர் தோய்ந்து விட்டார்.
இது எல்லாருக்குமே ஆச்சரியமாக இருந்தது. அதை கலைஞர் அவர்கள் வரவேற்புரை ஆற்றுகின்ற பொழுது சொன்னார். அதை கோடிட்டு காட்டி சொன்னார். அவர் ஒரு இலக்கிய ஆசான் அல்லவா, எம் எஸ் சிவசாமி இதை பேசுகிறாரே, தூத்துக்குடியைச் சேர்ந்த எம் எஸ் சிவசாமி இவ்வளவு வீராவேசத்தோடு இருக்கிற சிவசாமியை இப்படி பேசுகிறாரே என்று அன்றைக்கு சொன்னார். உங்களுடைய மாவட்ட செயலாளர் எம் எஸ் சிவசாமியை பார்த்துவிட்டு நானே வியப்படைந்து போனேன். யார் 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 பேசுவது? எங்கள் நெல்லை மாவட்ட செயலாளர் எம் எஸ் சிவசாமி தான் பேசுகிறாரா, இல்லை அந்த காலத்து மதுரை தமிழ்ச்சங்கத்து புலவர் யாரும் பேசுகிறாரா என்ற ஐயம் எனக்கு இயல்பாகவே ஏற்பட்டது என்று அந்த அளவுக்கு அவர் அதை பாராட்டி சாகித்து பேசினார். அந்த அளவுக்கு அந்த தமிழ் உணர்வை எல்லாருக்கும் ஊட்டினார். நாவலர் பேசுகின்ற பொழுது எப்பொழுதுமே அன்றைக்கு பாரதிதாசன் பாடல்களைத்தான் தொடர்ந்து பேசுவார். அதுபோல் இங்கே கலைஞர் அவர்களும் இதை எடுத்து அவரை எடுத்து பாராட்டி பேசுகின்ற பொழுதும் அவர் அங்கே ஒரு கதை சொன்னார். ஆங்கிலத்திலே ஒரு கதை உண்டு. மதிகட்ட ஒருவன் மந்தகாசவல்லி ஒருத்தரிடம் மயங்கி கிடந்தானாம். ஒரு நாள், கண்ணே உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்க, நான் கேட்டதை தருவீர்களா கண்ணாளா என்று கேட்க, எது வேண்டும்? வானத்து நிலாவை பிடித்து தர வேண்டுமா? வட்ட நிலா உனக்கு வேண்டுமா? அது வேண்டுமா இது வேண்டுமா என்றெல்லாம் கேட்கின்ற பொழுது அவர் சொன்னார், அதெல்லாம் ஒன்று வேண்டாம் என் கண்ணாளா, உன் தாயின் இருதயம் எனக்கு வேண்டும், கொண்டு வருவாயா என்றார். இவ்வளவுதானா? நீ இதை விட ஏதாவது கடினமான ஒன்றை கேட்டு விடுவாய் என்றல்லவா பயந்து விட்டேன் என்று ஓடோடி வருகிறான். நீண்ட நாள் பிரிந்திருந்த தாய் மகனை பார்த்தவுடன், வா மகனே வந்து விட்டாயா, வா உட்கார் என்று சொல்ல, அவன் அருகிலே சென்று தன் கையிலே இருக்கிற குத்துவாளை எடுத்து நெஞ்சிலே பாய்ச்சி அந்த இருதயத்தை பறித்துக் கொண்டு ஓடி வருகிறான். ஓடி வருகிற பொழுது வாசல் தடுக்கி கீழே விழுகிறான். அவன் கீழே விழுந்ததை பார்த்து அந்த தாயின் இருதயம், நான் கையில் இருந்த தாயின் இருதயம் துடித்ததாம். ஏன் மகனே அடிபட்டு விட்டதா என்று கேட்டதாம். அதற்கு பிறகு அவன் மனம் திருந்தினான் என்று அந்த கதையை அவர் சொன்னார். அப்பொழுதுதான் சொல்லுகின்ற பொழுது சொன்னார், வாசல்படி தடுக்க முன்னால் திராவிட முன்னேற்ற கழகம் என்ற போர்வாள் என்னை தடுத்து நிறுத்தும், இந்திய இவர்களால் கொண்டு வர முடியாது, நாங்கள் தடுத்து நிறுத்துவோம், இங்குள்ள மாநில சர்க்கார் அதை செய்யாவிட்டால் நாங்கள் செய்வோம் என்ற முறையிலே அது வீராவேசமாக அவர் பேச இன்றைக்கு நினைத்து பார்க்கிறேன். ஆகவே அன்றைக்கு அறிஞர் அண்ணா அவர்கள் கூட சிவசாமியை பற்றி பேசுகின்ற பொழுது நகைச்சுவையோடு சொன்னார்கள், யாருக்கு பயந்தாலும் பயப்படாட்டாலும் என் வாழ்க்கையில் நான் சிவசாமிக்கு பயந்த போது யாருக்கும் பயந்ததில்லை என்றெல்லாம் அவர் அந்த நேரம் மிகவும் சாகித்து பேசினார். அந்த மாநாடு என் மனதில் இன்றைக்கும் இருக்கிறது. சரியாக 60 ஆண்டுகள் ஆகிறது என்று நினைக்கிறேன். மறக்க முடியாத அந்த இந்திய மாநாடு. அருமை நேயர்களே, நாளை சந்திப்போமா? வணக்கம்.
காடு களைந்து கழனி உழுந்து கதறிடும் உழவன் கண்ணீர் துடைக்க ஓடி வருகிறான் உதய சூரியன்.